ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை மாத ராசி பலன்கள். விசுவாவசு வருடத்தில் கார்த்திகை மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவும் நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சூரியன் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணுகின்ற காலம். சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய காலமான அது எப்போ அப்படின்னு கேட்டால், இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் மாதம் 16ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் எல்லா விதமான இந்த சிவன் சம்பந்தமான விசேஷமான நாட்கள், இந்த கார்த்திகை தீபம், இதெல்லாம் இந்த கார்த்திகை மாதத்தில் தான் வரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். குரு பகவான் கடக ராசியில் உச்சபலத்தோடு இருக்கார் கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில். கார்த்திகை மாதம் 26ஆம் தேதி 20ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி அன்னைக்கு அவர் பின்னோக்கி நகர்ந்து வக்கரகதியில் மிதுன ராசிக்கு வரார். கார்த்திகை 20ங்கிறது டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி, டிசம்பர் 6ஆம் தேதி விடியற் காலையில். அதே சமயம் சிம்ம ராசியில் கேதுவும், கன்னி ராசியில் துலாம் ராசியில் சுக்கிரனும், கன்னி ராசியில் இந்த மாதம் கார்த்திகை மாதத்தை சந்திரன் அந்த இடத்துலேருந்து தன் பயணத்தை துவக்கிறார் கன்னி ராசியிலிருந்து. துலாம் ராசியில் சுக்கிரனும், விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்குது. கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இந்த கார்த்திகை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி, ஆக்சுவலாக இதுதான் கிரக பெயர்ச்சி நம்ம சொல்கிறது, இப்படி தான் சொல்லணும். இங்கிலீஷ் மாத ராசி பலன்களையும் நம்ம சொன்னாலும், ஏன்னா அது லௌகீகத்தில் நம்ம பயன்பாட்டில் இருக்கக்கூடிய தினங்கள். ஆனால் அந்த காலத்தில் நான் சொல்கிறது ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி, இங்கிலீஷ்காரன் வரத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த தமிழ் மாதம் தான் ப்ராக்டிஸில் இருந்தது, இங்கிலீஷ் மாத பலன்களே கிடையாது. இந்த மாதத்தில் இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை 7ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புதன் விருச்சிக ராசியிலிருந்து வக்ரகதியில் துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதே சமயம் சுக்கிரன் 26ஆம் தேதி நவம்பர் 26 கார்த்திகை 10ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் கடக ராசியிலிருந்து வக்கரகதியில மிதுன ராசிக்கு டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி 6ஆம் தேதி விடியற்காலையில் கார்த்திகை 20ஆம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே கார்த்திகை 20ஆம் தேதி அன்னைக்கு 6ஆம் தேதி விடியற்காலை புதன் பகவான் துலாம் ராசியிலிருந்து மறுபடியும் விருச்சிக ராசிக்கு வராரு. செவ்வாய் பகவான் டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது கார்த்திகை 21 அன்று விருச்சிக ராசியிலிருந்து ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து குருவோட வீடான தனுசு ராசிக்கு வராரு. இந்த இடத்துல வரும்போது குருவின் நேரடி பார்வையில் வந்துடுறாரு. குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. இந்த மாச கடைசி கார்த்திகை மாதம் முடிவுங்கிறது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15 கார்த்திகை 29ஆம் தேதி ராத்திரி, அதாவது டிசம்பர் 16ஆம் தேதி விடியற்காலை 4:17 சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தனுர் மாதம் ஆரம்பம், அதாவது கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் சூரியன் தனுசு ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணக்கூடிய நாளில் ஏற்படுறது. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு பரணி தீபம், டிசம்பர் 4 கார்த்திகை 18 அன்னைக்கு பௌர்ணமி பூஜை, அன்னைக்கு சர்வாலய தீபம்னு சொல்லுவாங்க. எல்லா சிவாலயங்களிலும் அன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அன்னைக்கு தான் திருவண்ணாமலையிலையும் மலை உச்சியில் மலை மேலே ஏறி அன்னைக்கு மட்டும்தான் அந்த மலையில் ஏறுறதுக்கு அளவு, மனுஷாளுக்கு ஏறுறதுக்கு அளவு பண்ணுறா. ஏன்னா அங்கே மலையே சிவனாக இருக்கார், சிவனே மலையாக இருக்கார். அதனால் அன்னைக்கு அண்ணாமலையார் தீபத்தை ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான விசேஷமான நாட்கள். இதில் நடுவில் அமாவாசை வந்து கார்த்திகை மாதம் ஆரம்பத்திலே நவம்பர் மாதம் 20 தேதி, 24 தேதி, 25 தேதியில் வாக்கில் வருது. இதெல்லாம் இருக்குது. சர்வ ஏகாதசி இதெல்லாம் பிரதோஷம்லாம் இருக்குது. நம்ம அதெல்லாம் நம்ம பெருசாக சொல்லலை இந்த ராசி பலனில். உங்கள் ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் இந்த கிரக நிலவரத்தை நம்ம சொன்னது பிரகாரம் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் வகுத்து கொள்ளலாம். அது என்ன சார் வகுத்து கொள்ளலாம் அப்படின்னா, இந்த பலன்களை இப்படி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாடிஃபை பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஏற்ற மாதிரி பலன்களை வகுத்து கொள்ளலாம்ங்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேன். வாருங்கள், உங்கள் வாழ்க்கையை எப்படி வகுத்து கொள்வது, எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போறீர்கள், அதாவது இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு என்ன பலன்களை தரப்போகின்றது அப்படின்னு பார்க்க போகிறோம். சிம்மராசி நண்பர்களுக்கான கார்த்திகை மாத ராசி பலன்கள். இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். 4ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தி ஆகும். குறிப்பாக பூர்வீக சொத்துலேருந்து பங்கு எதிர்பார்க்குறவங்களுக்கு தந்தை மூலமாக வரவேண்டிய சொத்தை தாய் மூலமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய சுய சம்பாத்தியத்தில் அல்லது உங்களுடைய குழந்தைகள் அல்லது உங்கள் வாழ்க்கை துணையின் சம்பாத்தியத்தில் சொந்த வீடு சொந்த நிலம் வாங்கக்கூடிய யோகம் இந்த வாரத்தில் இருக்குது, இந்த மாதத்தில் இருக்குது. அதே சமயம் அரசாங்க வேலை, அரசாங்க உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்க்காத நற்செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு மாத பிற்பகுதி கார்த்திகை மாத கடைசி ஒரு 2 வாரத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் 5ஆம் இடத்துல செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு. குருவின் பார்வையில், லாப குருவின் பார்வையில் வராரு. அதனால் இந்த மாத பிற்பகுதியில் உடன்பிறப்புகள் அல்லது உங்களுடைய குழந்தைகள் அல்லது உங்களுடைய வியாபார பார்ட்னர்ஸ் இவங்க கூட அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படும். சண்டை சச்சரவு, ஆர்குமெண்ட், வீட்டில் சண்டை, நிம்மதி இருக்காது, தூக்கம் கெடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சார் நல்லது சொல்ல மாட்டீங்களா சார், எப்போ பார் கெட்டதே சொல்கிறீங்கன்னா, இது கெட்டது கிடையாதுங்க. இந்த இடத்துல பள்ளம் இருக்குன்னு சொன்னால் அது கெட்டதா? பள்ளத்தில் விட்டு தண்ணி, மழை பெஞ்சு தண்ணி இருக்குது, அந்த இடத்துல ஒரு போலீஸ்கார் கான்ஸ்டபிள் நின்றுட்டு சார் அந்த இடத்துல மழை பள்ளம் இருக்குது, தண்ணியில் மறைஞ்சிருக்கு, ஜாகிரதையாக போங்கன்னு சொன்னால் அவனை போய் அந்த போலீஸ்காரனை திட்டுவீங்களா? He is doing his duty. அதே மாதிரி நானும் என் கடமையை செய்கிறேன். என் கடமை என்ன? உங்களை காஷன் படுத்துறது தான். இப்போ நான் உங்களை எச்சரிக்கை தான் படுத்திட்டு இருக்கேன். நீங்கள் போய் விழுவீங்கன்னு நான் சொல்லலை, விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறேன். அதனால் நீங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டீங்கன்னா, ஏன் அப்படின்னா சில விஷயங்கள் உங்கள் தலையில் ஏறி உக்காந்துருக்கு. சில விஷயங்கள் வந்து என் தலையில் ஏறி உக்காந்துக்கிட்டு என்னை வந்து நான் தான் பெரியவன் அப்படின்னு இந்த சிம்மராசிக்காரங்களை திங்க் பண்ண வச்சிருக்கு, யோசிக்க வச்சிருக்கு. இந்த யோசனைகள் தவறானதுன்னு நீங்கள் புரியும் பொழுது சில பேருக்கு பெரிய நஷ்டம் ஏற்படும், சில பேருக்கு பெரிய அடி விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை முன்னாடியே திருத்திக்கிட்டீங்கன்னா நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது வந்து இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விதமான சுக குறைவு ஏற்படுறதுக்கு உண்டான மாதமாக இருக்கும். வயிறு அஜீரண சம்பந்தமான சங்கடங்கள், இந்த மோஷன் போகிறது பிரச்சனையாக இருக்கிறது. அதே சமயம் வந்து நெஞ்சு பகுதியில் அல்சர் மாதிரி சங்கடம் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இது எல்லாருக்கும் வருமானு கேட்டால் இது உங்கள் ஜாதகத்தை இந்த கோச்சாரம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சனி குருவின் பார்வை விட்டு விலகிட்டாரு. அதுவும் நவம்பர் 28 அவர் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. அதனால் குடும்பத்தில் வேண்டாத சில பிரச்சனைகள், எதிரிகளால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகளை நினைத்து பயப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதற்கு பரிகாரம் பிராயஷ்சித்தம், பிரார்த்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தெய்வம் உங்களுக்கு. ஒன்று திருப்பரங்குன்றம் முருகன், திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகனை வழிபட வேண்டும். ரெண்டாவது மதுரைக்கு பக்கத்தில் திருமோகூருங்கிற இடத்துல இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரை வழிபட வேண்டும். சார் அங்கெல்லாம் போக முடியாது சார், வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயில் இருக்க அங்கே போங்க, அங்கே சக்கரத்தாழ்வாரை வழிபடுங்க. திருப்பரங்குன்றம் முருகனை மனசார தியானிச்சுட்டு வாங்க. முடிஞ்சால் போயிட்டு வாங்க, இல்லையா வீட்டிலேருந்து எந்த தெய்வமும் நீ கோயிலுக்கு வரணும், கோயிலில் வந்து 24 மணி நேரமும் சேவை செய்யணும், அதெல்லாம் எந்த தெய்வமும் சொல்ல, உங்களுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்டில் நீங்கள் போய் பண்ணணும். அப்படி பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் சக்கரத்தாழ்வாரும் திருப்பரங்குன்றம் முருகனும் உங்களுக்கு சகல விதமான க்ஷேமங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு விசேஷமான நாள் என்ன அப்படின்னா அண்ணாமலையார் தீபம். அதாவது சர்வாலய தீபம்னு எல்லா சிவாலயங்களிலும் முருகன் ஆலயங்களிலும் அதாவது அம்பாள் ஆலயங்களிலும் விநாயகர் ஆலயங்களிலும் இந்த கார்த்திகை மாதத்தில் விளக்கேற்றி அகல் விளக்கேற்றி வழிபடக்கூடிய நாள். அன்னையிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் பிரகாசமாக இருக்க வேண்டும், அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி பிரகாசமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. அதற்கு தான் இந்த பலன்களை சொல்லியிருக்கோம். இந்த மாதம் Karthigai matham உங்களுக்கு பிரகாசமாக அமைந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த பலன்களை அறிந்து கொள்ள அந்த வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசுங்க. அதன் மூலமாக பிரகாசமான எதிர்காலத்தை அமைத்து கொள்வதற்கு நல்வழியை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்னும் நம்பிக்கையோடு உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.